தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர்கள் டாப்பில் இருந்திருப்பாங்க. அந்த வகையில் இப்போதைக்கு அனிருத் தான் டாப்பில் இருக்கிறாரு. இவர் மியூசிக் பண்ணுற படங்கள் ஹிட் ஆகுதோ என்னமோ, அந்த படத்தில் வர இவரோட சாங்ஸும் பிஜிஎம்மும் செம ஹிட் ஆகுது. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன விடாமுயற்சி படம் சில ட்ரோல்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாலுமே அதில் வந்த சாங்ஸையும் பிஜிஎம்மையும் அனிருத் ரொம்பவே தரமாக கொடுத்துருந்தாரு. இப்போ அப்டேட் என்னன்னா, சிம்புவோட பர்த்டேக்கு அவர் நடிக்க போகிற str 49, 50, 51 இந்த மூணு படங்களோட அப்டேட்டையுமே கொடுத்தாங்க. இதில் str 50 படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற ரெண்டு படங்களுக்குமே அனிருத் தான் மியூசிக் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் str 49, 51 இந்த ரெண்டு படங்களுக்கும் அனிருத்துக்கு பதிலாக சாய் அபியன்கர் தான் மியூசிக் பண்ண போகிறதா நியூஸ் மீடியாவில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அனிருத் சில படங்களுக்கு சைன் பண்ணியிருக்காரு, அதனால தான் இந்த ரெண்டு படத்தையும் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் மீடியாவில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து படத்தை எடுத்த தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ஷனில் தனுஷ் ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு. அந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிம்புவோட படத்தை தெரிஞ்சே தான் அனிருத் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் மீடியாவில் அப்டேட் கொடுத்துருக்காங்க. சிம்பு அனிருத் காம்போல வந்த பீப் சாங் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பி இருந்தது. அதனால தான் அனிருத்தும் சிம்பு படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் மீடியாவில் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அனிருத்துக்கு பதிலாக கமிட்டான சாய் அபியன்கர் இந்த ரெண்டு படங்களுக்கும் எந்த அளவுக்கு மியூசிக் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.